ஹாய், நம்ம இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு சுரக்காய் கூட்டு செய்கிறத பார்க்கலாம் வாங்க. வாணலி சூடாகிட்டுருக்குது. பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கலந்து கொடுத்துட்டு நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம் வேகிற வரைக்கும். பாசிப்பருப்பு வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம தக்காளி, வெங்காயம், சுரக்காய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது தக்காளி, சாம்பார் வெங்காயம், பூண்டு, சுரக்காய் எல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். கருவேப்பிலை சிறிது. பாசிப்பருப்பு வே தேவையான அளவு நல்லா வெந்துருச்சுங்க. ஆஃப் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், புழுங்கட்டும். ஆயில் சூடாயிருச்சு. கடுகு, கடலைப்பருப்பு, சோம்பு சிறிது தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இந்த சமயத்தில் பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கி வரட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சுரக்காயை சேர்த்துக்கலாம். அதிலேயே கொஞ்சம் தண்ணி வரும், அதனால் நல்லா வணங்குற வரைக்கும் கலந்து கொடுக்கலாம். இந்த சமயத்தில் நம்ம தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம்.
கலந்து கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா வெந்து கலர் மாதிரி வரட்டும். மூடி போட்டாச்சு. கொஞ்சம் நேரம் ரெண்டு நிமிஷம் வெந்து வரட்டும். காய் வெந்துட்டுருக்கு. நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா பொடியெலாம் எடுத்துக்கலாம். தனியாத்தூள் கொஞ்சம், தேவைக்கு காரத்துக்கு ஏற்ப குழம்பு மிளகாய் தூள் சிறிது, கரம் மசாலா கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க காய் வெந்துருச்சான்னு. காய் நல்லா வெந்துட்டுருக்கு. எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி தண்ணி வந்து வெந்துட்டுருக்கு பாருங்கள். அதிலிருந்தே தண்ணி வருது கொஞ்சம். ஒரு கொஞ்ச நேரம் இருக்கட்டும். பாருங்கள், அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இப்போ நாம் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் பருப்புலேயே போட்டு வேக வச்சுருக்கேன். கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் இருக்கட்டும். பச்சை வாசம் போட்டு இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் கொதித்து வர வரைக்கும். பாசிப்பருப்பு சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூடான சாதத்துக்குள்ளே நெய் சேர்த்து சாப்பிட்டோமா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் கொதிக்கிறதுக்காக. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்து தண்ணி கொஞ்சம் வற்றி வரட்டும். தேவையான தண்ணி கொஞ்சம் சேர்த்து கொதிக்க வச்சிட்ருக்கேன். நல்லா பருப்பும் காயும் கொஞ்சம் மசிகிற அளவு வேகட்டும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். சூப்பரான பாசிப்பருப்பு சுரக்காய் கூட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. கொதித்து தண்ணி வற்றி வரட்டும். நம்ம அப்புறம் பார்க்கலாம் வாங்க. நல்லா கொதித்து வந்துட்டுருக்குது. இந்த சமயத்தில் கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா சுரக்காய் வந்து ஒவ்வொருத்தருக்கு சளி பிடிக்கும். அதுக்காக இந்த பெப்பர் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு நான் ஒரு செகண்ட் மட்டும் மூடி வைக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போது வந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள்.
சூப்பராக வெந்துருச்சு. தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறுச்சுன்னா கெட்டியாயிரும். அப்போ தான் நமக்கு சாதத்தில் பிசைய கொஞ்சம் சரியாக இருக்கும். பாசிப்பருப்பு சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா வெந்து கொதிச்சு வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம தேங்காய் பூ சிறிது தூவி இறக்கிக்கலாம். நல்லா வெந்து கொதிச்சு வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம தேங்காய் பூ சிறிது தூவி இறக்கிக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து கொடுத்துட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை. தேங்காய் பூ போட்டு சுரக்காய் பாசி பயிறு கூட்டு சூடான சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இவ்வளோ தண்ணி இருந்துச்சு, இப்போ எப்படி கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இது கூடவே இப்போ நம்ம நெய் சேர்த்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். Thank you to all. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.